Hello friends, good morning. From Monday to Sunday நான் என்னெல்லாம் லன்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மண்டே வந்து குடமிளகாலாம் போட்டு தொக்கு சாதம் மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஒயிட் ரைஸ், அப்புறம் முந்தின நாள் வச்ச காரக்குழம்பு கொஞ்சம் இருந்தது, அப்புறம் கொஞ்சம் ஃபிங்கர் அப்பளம் பொரிச்சு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மண்டேவோட Lunch menu. மண்டேயோட Lunch menu தான். டியூஸ்டேவோட Lunch menu என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? டியூஸ்டே வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை, அப்புறம் தேங்காய் சட்னி, கொஞ்சம் கார சட்னி, அப்புறம் வந்து வெஜிடபிள் ரைஸ், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் இதெல்லாம் போட்டு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டியூஸ்டேவோட Lunch menu இதுதான். அடுத்து வெனஸ்டே Lunch menu என்னென்னு பார்க்கலாமா? வெனஸ்டே வந்து விநாயகர் சதுர்த்தின்றதுனால அன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் Lunch menu தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரைஸ், அப்புறம் முள்ளங்கிலாம் போட்டு சாம்பார், அடுத்து வந்து ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், சுண்டல், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், அப்புறம் கொஞ்சம் கொழுக்கட்டை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெனஸ்டேவோட Lunch menu. அப்புறம் தேர்ஸ்டேவோட Lunch menu என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? தேர்ஸ்டே வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்க. அன்றைக்கி சேமியா உப்புமா பண்ணிவிட்டு வென தேர்ஸ்டே வந்து எதுவும் ஸ்பெஷல் லன்ச் கிடையாது. வெனஸ்டே என்ன பண்ணியிருந்தேனோ அதையே கொஞ்சம் சாதம் மட்டும் வடிச்சிட்டு சாம்பார் ரசம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சூடு பண்ணி அதையே பேக் பண்ணி அமுச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து தேர்ஸ்டேவோட Lunch menu. அப்புறம் ஃப்ரைடே என்ன லன்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் எதுவும் பண்ணலை. அன்றைக்கி கொஞ்சம் வந்து ஹோம்மேட் பரோட்டா பண்ணியிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பரோட்டா அன்றைக்கி. அப்புறம் அதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணியிருந்தேன்னா வெஜிடபிள் குருமா தான் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் இதெல்லாம் போட்டு வெஜிடபிள் குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து ஃப்ரைடேவோட Lunch menu. அப்புறம் சாட்டர்டே என்ன லன்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரை ரைஸ் மாதிரி பண்ணியிருந்தேன் பிரியாணி அரிசியில். ஸோ சாட்டர்டேவோட Lunch menu அதுதான் ஃப்ரை ரைஸ். ச சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சாத்துக்குடி ஜூஸும் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி சாட்டர்டே. சண்டே வந்து ரொம்ப எதுவும் ஸ்பெஷலாக பண்ணவே இல்லை. வீட்டில் எல்லாேருக்கும் ஃபீவர்ன்றதுனால சிம்பிளாக சாம்பார் ரசம் மட்டும் வச்சாச்சு. கொஞ்சம் வந்து சைட் டிஷ்க்கு வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை. ஸோ இதுதான் friends from Monday to Sunday எங்கள் வீட்டில் Lunch menu. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you and bye.